அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய அதாவது வரும் 26 புத்தாண்டு 1/1/2026 புத்தாண்டை பற்றி ஒரு சிறு விளக்கம் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை 11:26க்கு நிறைவடையுது. அது பின்பு சந்திரனோட நட்சத்திரம் ரோகிணி. இந்த இரண்டும் சேர்ந்து தான் இன்றைய அதாவது இப்போ வரக்கூடிய 2026 புத்தாண்டு பிறக்குது. சூரியனும் சந்திரனும் வந்து பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் நல்லது செய்யக்கூடியவங்க. ஆனால் இந்த சூரிய நட்சத்திரம் முடிவுக்குள்ளேயும் சந்திர நட்சத்திரம் ஆரம்பிப்பதால் இந்த 2026 புத்தாண்டு பெண்களுக்கே அதிகப்படியான சந்தோஷத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெண்கள் பெரிய பெரிய உயர் பதவி அடைவாங்க. ஏன் இப்போ வந்து எம்எல்ஏ எம்பி அதிக வாய்ப்புகள் பெண்கள் நின்னாங்கன்னா பெண்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகம். அதே போல் அரசாங்க வேலை கிடைப்பதற்கும் அதிக வாய்ப்பு உண்டு. ஆண்கள் பெண்கள் கிட்ட அது சுருக்கமாக சொல்லப்போனால் அடங்கி போக வேண்டிய சூழ்நிலையை இந்த புத்தாண்டு ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்க. இது வந்து பொது பலன். ராசி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இரண்டும் மாறி மாறி நடக்கும். அதே போல் கடக ராசிக்கும் மாறி மாறி நடக்கும். சிறப்பான பலனை பெறக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மேச ராசி. மேச ராசிக்கு விரயசனி நடந்தாலும் இந்த 2026 சிறப்பான பலனை கொடுக்கும். அதே போல் மிதுன ராசியும் நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த 2026 பொறுத்த மட்டும் அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமாகவே அமையக்கூடிய வருடமாகவே அமையறதுக்கு வாய்ப்பு. பெண்களுக்கு கூடுதலான வாய்ப்பு அதிகம். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.